நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அண்ணன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ என்னோட நாட்டு மாடு வந்து கண்டு போட்டிருக்கு, அதுக்கு எந்த மாதிரி தீவனம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அண்ணே தீவனத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கணக்கு இல்லைண்ணே. நம்ம நம்ம பால் தேவைக்கு ஏற்றாப்புல அந்த புண்ணாக்கு வகைகள் மாற்றி வைக்கிறது மாதிரி நமக்கு ஏற்ற தீவனங்கள் நம்ம செலவுக்கு ஏற்றாப்புல வச்சுக்கலாம். இப்போ வந்து மாடு கண்டு போட்டதுலேருந்து நம்ம என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன், சரியா? இப்போ உங்கள் மாடு முன்னாடியே கண்டு போட்டிருந்தா இது உங்களுக்கு பயன்படாது. சப்போஸ் உங்கள் மாடு கண்டு போட போகுது, இல்லை இன்றைக்கி கண்டு போட போகுது, நாளை கண்டு போட போகுது, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். மாடு பொதுவாக கண்டு போட்டதுமே ஃபஸ்ட்டு இந்த தண்ணி குடம்ன்றது உடஞ்சிரும். அடுத்து இளங்கொடி வர கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சில மாடு வந்து மருந்துன்றதை கொடுத்தா தான் இளங்கொடியை போடுற மாதிரி சூழ்நிலையிலலாம் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக எடுத்ததுமே மருந்து கொடுத்துடாம இந்த பருத்தி விதை, மண்டவெல்லம், இல்லை அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பருத்தி விதையை நல்லா அவிச்சிடணும். அவிச்சிட்டு அதை மண்டவெல்லத்தை நுணுக்கி அதில் போட்டு நல்லா பிணைஞ்சு லைட்டாக எள்ளு புண்ணாக்கு இருக்குல்ல, அதை நம்ம கலந்து வச்சோன்னு வைங்களேன், மாடு கண்டு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வைக்கணும். எடுத்ததுமே வச்சிடக்கூடாது. அதே மாதிரி நிறையா வச்சிடக்கூடாது, அளவாக தான் வைக்கணும். நிறையா வச்சோம்னா மாட்டுக்கு செமிக்காது, வயிற்றுக்குள்ளே புஷ்ஷுன்னு வயிறு ஊதுன மாதிரிலாம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நிறையா வரும். அதனால் அளவாக வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் இளங்கொடி போட்டுரும். ஒரு சில மாடுக்கு இது வச்சுமே போடாமல் இருக்க மாடுகளுக்கு தான் நம்ம வந்து இங்கிலீஷ் மருந்துன்றதை பயன்படுத்தணும். அதே மாதிரி மாடுன்னு இல்லை, ஆடாகட்டும் நாயாகட்டும், எந்த ஒரு உயிர் நம்ம மனுஷனாகவே இருந்தாலுமே அந்த குட்டி போட்டு அந்த கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்குன்னு இல்லை கொஞ்ச நாளைக்கு அந்த வயிறு அந்த இடம்லாம் ரொம்ப புண்ணாக இருக்கும். அப்படின்றப்ப நம்ம வந்து இந்த எப்பயும் வைக்கிற மாதிரி அடர் தீவனம், எப்பயும் வைக்கிற மாதிரி இந்த அடர் தீவனம் இதுகெல்லாம் நம்ம வைக்கும்போது என்ன ஆயிரும்னா, உள்ளே அந்த தீவனம் போய் அந்த வயிற்று அந்த புண்ணாக இருக்கும்னு சொன்னேன்ல, அதில் ஒட்டிக்கிட்டு மேற்கொண்டு எரிச்சலை கிளப்பி மாடு வந்து கழிச்சலுக்கு உண்டாக்கும். இல்லை உள்ளே மேற்கொண்டு புண்ணாச்சுன்னா மாடு எதுவுமே செமிக்கவே செமிக்காது, வயிறு ஊத ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதனால் இப்போ நம்ம எப்படி வைக்கணும்னா, இன்றைக்கி மாடு கண்டு போட்டிருக்கு, அந்த இளங்கொடி போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம வெறும் எள்ளு புண்ணாக்கு மட்டும்தான் வைக்கணும். வேறு எதுவுமே நீங்கள் தீவனம் தீவனத்தில் சொல்கிறேன், வேறு எதுவுமே நீங்கள் வைக்கவே கூடாது. எள்ளு புண்ணாக்குமே நிறையா வைக்கக்கூடாது, கொஞ்சமாக ஓரளவுக்கு வைக்கணும், சரியா? தூசின்றது வைக்கவே கூடாது. அதே மாதிரி உங்கள் மாடு வந்து வைக்கலோ புல்லோ எவ்வளோ வேணாலும் தின்னுக்கலாம், அதை பற்றி கணக்கே இல்லை. இப்போ நீங்கள் அதுக்கு நீங்கள் கட்டி கிடக்கிற மாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்க வேணாம். இப்போ உங்கள் மாடு அவுத்து விட்ருக்கீங்கன்னு வைங்களேன், அது நல்லா போய் வயக்காடே சுற்றி வருதுன்னா அதுக்கு எந்த அளவுக்கு தேவையானதோ அந்தளவுக்கு அதை எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். அதே மாதிரி நைட் வந்து மேய்ஞ்சிட்டு வந்து படுத்துக்கிறோம், கண்டுக்கு தேவையான பாலை கொடுத்துரும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த புண்ணாக்கு மட்டும்தான் கொடுக்கணும், எள்ளு புண்ணாக்கு மட்டும்தான் கொடுக்கணும். மற்றபடி இந்த கடலை புண்ணாக்கு அதெல்லாம் தேவைப்படாது. அப்படி இல்லைன்னா குச்சி புண்ணாக்கு வேணால் கொடுக்குறேன்னா கொடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எள்ளு புண்ணாக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீவனத்தை பழையபடி நம்ம வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எடுத்த மொதல் நாள் வந்து இப்போ ஒரு கை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து ரெண்டாவது நேரம் காலைல ஒரு கை போடுறீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஒன்றரை கையாக போடலாம். அடுத்து ஒரு ரெண்டு நாள் அதே மாதிரி இது பண்ணிட்டு அடுத்து ஒரு மூணு கை, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி நம்ம மாடு தெளிய தெளிய ஏற்றிக்கலாம், சரியா? இதுதானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது.
ஒரு சிலர் வந்து ப்ரோ அந்த மாதிரி நான் ஒரு காளை வளர்க்குறேன், ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வளர்த்துக்கிருக்கேன் ப்ரோ, அதுக்கு வந்து நான் வந்து கண்டெடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து கண்டே போடாத ஒரு கெடேரியா வாங்கணும், செனைக்கு செனை பிடிக்கிற தரத்தில் வாங்கணும், செனை பிடிச்சதை வாங்கிடக்கூடாது, சரியா? அப்படி இல்லைன்னா இளங்கண்டு மாடு, இளங்கண்டுனா எதை சொல்கிறேன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் மாட்டுக்கு வந்து அதை கண்டு போட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டு விட்டுடலாம். பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா நாட்டு மாடு வந்து குறைஞ்சது நாற்பது நாள்லேயே மாட்டுக்கு கத்திரும். நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டு விட்டதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் அதை மாட்டுக்கு கத்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற காளைக்கு நீங்கள் ஜோடி சேர்த்துக்கலாம். எதுக்காகடா பூச்சி மாத்திரை கண்டிப்பாக போடணுமா, அது வந்து சின்ன கண்டை பால் குடிச்சிக்கிட்டு இருக்க கண்டை அஃபெக்ட் பண்ணிடாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கண்டு மீறுதுன்றப்பயே அதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்துடும். இந்த பூச்சி மாத்திரை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சியை தான் வெளியேற்றுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் பெரிய அளவில் பாதிக்காது. அதே மாதிரி இப்போ நம்ம பூச்சி மாத்திரை போடுறனால மாட்டுக்கு வந்து உடல் வந்து நல்லா உடல் பருமன் அதிகமாகும், பால் கறவை வந்து திறன் வந்து கொஞ்சம் மேம்படும், கொஞ்சம் ரொம்பலாம் இருக்காது. இப்போ வயிற்றுக்குள்ளே பூச்சி இருந்துச்சுன்னா அது சாப்பிட்ற சாப்பாடு அதில் இருக்க சத்து எல்லாமே அந்த பூச்சியை முக்கால்வாசி க்ளோஸ் பண்ணிடும். மனுஷங்களுக்கு மாதிரியே தான் அதுகளுக்கும். அப்படின்றப்ப பால் உற்பத்தின்றது வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பூச்சி மாத்திரை கொடுத்து பூச்சியை கிளியர் பண்ணிட்டோன்றப்ப அந்த பால் உற்பத்தியும் அதிகமாகும். அதே மாதிரி உங்கள் காளைக்கு ஜோடி சேர்க்கும்போது அந்த செனை பிடிக்கிற வீரியமுமே அதிகமாக இருக்கும். அப்படி சப்போஸ் உள்ள பூச்சி இருந்துச்சுன்னு வைங்களேன், மாடுக்காகட்டும் ஆடு நாய் எதுக்காக இருந்தாலுமே அந்த உயிரணுக்களை வந்து அந்த பூச்சி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாய்க்கெல்லாம் நீங்கள் வந்து ஜோடி சேர்க்கும்போது எட்டு குட்டி போடுற நாய் கூட திடீர்னு பார்த்தா மூணு குட்டி நாலு குட்டின்னு போட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த உள்ளே இருக்க அந்த கீரை பூச்சின்றது தான் காரணம். அந்த மாதிரி மாட்டில் வந்து ஒரு கண்டு தான் போடும், கண்டிப்பாக செனை பிடிச்சிரும். இருந்தாலுமே நம்ம பூச்சி மாத்திரை போட்டோம்னா அந்த கண்டோட வளர்ச்சியுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், பால் குடிக்கிற திறனுமே உங்களுக்கு கண்டிப்பாக மேம்பட்டு வரும். இப்போ வந்து நம்ம எனக்கு வந்து நடந்தது ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மகிட்ட ஒரு கரிச காளை இருந்துச்சு, நல்ல உயரமான காளை, நல்ல பெரிய காளை. அந்த காளை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு தான் வளர்த்தோம். அதுக்கு ஜோடி சேர்க்கறதுக்காக ஒரு மாடுலாம் நான் வாங்கலை. நம்ம வாங்கின மாட்டில் எனக்கு ஐடியா வந்தனால அந்த காளையை நம்ம ஜோடி சேர்த்து வச்சிருந்தோம். இப்போ எனக்கு நடந்தது என்னென்னா, நான் பூச்சி மாத்திரை போடலை, மறந்துட்டேன். அந்த மாட்டுக்கு வந்து பூச்சி மாத்திரை போடல. அந்த மாடு திடீர்னு மாட்டு கத்துறான். எனக்கு அப்போ எதுவுமே அனுபவம் இல்லாமல் இருக்கும். திடீர்னு மாட்டு கத்துனா உடனே நம்ம காளைக்கு போடுறான்னு சேர்த்து விட்டேன். அப்போ வந்து நல்லபடியாக செனை தங்கிடுச்சு. மூணு மாதத்தில் செனை செக் பண்ணோம்னா தெரிஞ்சிடும், நல்லபடியாக தங்கிடுச்சு. ஆனால் அந்த மாடு வந்து என்னை படாத பாடு படுத்திருச்சு. நாளுக்கு நாள் அப்படியே உடஞ்சிக்கிட்டே உள்ளே போச்சு, கொஞ்சம் கூட தெளிச்சே இல்லை. நம்ம செனை பிடிச்சதுக்கப்புறம் பூச்சி மாத்திரை போட்டோம்னா அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க கண்டை வந்து வெளியே தள்ளிடும். அதனால் அப்போ நம்ம போடவே கூடாது. இப்போ நாளுக்கு நாள் உடஞ்சிக்கிட்டே போகுதுன்னு நான் என்ன பண்ணேன்னா, காலைல வந்து தீவனம் நல்லா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி நல்லா ஹெவியாக தான் வச்சேன். அதே மாதிரி நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது இந்த ஏழு ரூபா புல்லுக்கட்டு வந்து கேகே நகரில் விற்பாங்க. அதில் வந்து ஒரு பத்து கட்டு பதினஞ்சு கட்டு டெய்லி, சும்மா சொல்ல டெய்லி சத்தியமாக நான் போட்டால் தான் சொல்கிறேன், அத்தனை கட்டு வாங்கிட்டு வந்து அது வச்சு, அது போக நைட்டுக்கு இதே மாதிரி தீவனம் வச்சு எனக்கு எதுவுமே மாற்றமே தெரில. நாளுக்கு நாள் மாடு உடஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்து கொஞ்ச நாள் போக போக அந்த கண்டு போடுற டைம் வந்து நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே போனதும் நம்ம என்ன பண்ணணும், இப்போ உங்கள் மாடு தலையீத்தாக இருந்தால் நீங்கள் வந்து பருத்தி விதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வச்சிடவே கூடாது. கடைசி ஒரு இருபது நாள் பத்து பதினஞ்சு நாள் அந்த மாதிரி டயத்தில் மட்டும்தான் வைக்கணும். அதே மாதிரி நம்ம மாடு வந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, ஏற்கனவே ஈண்ட மாடு அப்படின்றப்போ ஒரு ஏழாவது மாதம் முடிவுலேருந்து நான் பருத்தி விதை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது பருத்தி விதையும் தின்னாது அந்த மாடு. அதுக்காக டெய்லி நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி, கிரைண்டரில் அரைக்க முடியல அப்போதைக்கு என்னால். அதனால் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை டெய்லி ஒரு வீட்டிலேருந்து ஒரு வாளியில் கொண்டு வந்து இந்த மாட்டுக்கு வச்சு மற்ற தீவனமும் கலந்து வச்சு அதுக்கு சத்தானது என்னவோ எல்லாமே பண்ணேன் நான். இது எல்லாமே பண்ணிவிட்டு கடைசி மாடு கண்டு போடுற நாள் வந்துருச்சு. கண்டு போட்டதும் பார்த்தா கண்டு சூப்பர் கண்டு, பொட்டை கண்டு நல்லா போட்டுருந்துச்சு. கண்டு பெரிய அளவில் வளர்ச்சி இல்லைனாலும் ஓரளவு கண்டு நல்லபடியாக தான் போட்டுருந்துச்சு. ஆனால் மாடு இளங்கொடி போடவே இல்லை. நான் பக்கத்துலேயே தான் இருந்தேன். அடுத்து நான் சாப்பிட்றதுக்காக ஒரு அரை மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தேன். அப்போவுமே பயலுகிட்டலாம் சொல்லிட்டு தான் போனேன். அதை எல்லாரையும் கண்ணை கட்டிட்டு அந்த இளங்கொடியை தின்றுச்சா இல்லை என்ன கணக்கு வழக்குன்னே தெரில. மாட்டில் வந்து கண்டு கூட பால் இல்லை. நம்ம வம்பா இழுத்தோம்னாலுமே ஒரு நூறு எம்எல் கிட்ட தான் வரும். அது அந்த கண்டுக்கே பத்தாது. அதை கொண்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த மாதிரி எனக்கு பல சிக்கல்லாம் வந்துச்சு. அதனால் நம்ம இதுக்கு வந்து பூச்சி மாத்திரை போடாததும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோக இந்த மாடு இளங்கொடியை தின்னுட்டாலுமே பால் இருக்காதுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் இந்த மாதிரி ஒரு இது செய்யும்போது அதை வந்து முன்னாடியே அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா இதை விட இன்னும் அதிகமான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் உங்கள் அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் கேட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும், நல்லபடியாக வெற்றியும் அமையும். நன்றி.
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்த நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, அந்த நான் இவ்வளோ நேரம் சொன்னேன்ல ஒரு காளை சேர்த்தணும், அது வந்து இந்த காளை தான். இது வந்து நான் ஆணிரை கவர்தல், ஆணிரை துரோகம்னு சொல்லி ஒரு இதில் கூட நான் போட்டிருந்தேன். நம்ம யூடியூப்லேயே ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி போட்டிருந்தேன். அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்கள் எல்லாருக்குமே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் வந்து நான் அந்த மாடு ஜோடி சேர்த்து வச்சுருந்தோன்னு சொன்னேன்ல, அப்போ ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் எனக்கு செலவாச்சு. அந்த புல் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு நாளாக பிரித்து போடுவேன். அது அதுபோக பருத்தி விதை வச்சேன் கடைசியில். அது தீவனம் ஒரு நாளைக்கு காலையில் ரெண்டு கிலோ, ராத்திரி ரெண்டு கிலோன்றப்போ ஒரு நேரத்துக்கே கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா கிட்ட வந்துடும். அப்படின்றப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கே நூற்றி முப்பது ரூபா வருதுன்னா மாதத்துக்கு ஒரு கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு பத்து மாதம் அந்த டெலிவரி டைமுன்றப்ப கணக்கு பண்ணுங்கள். நம்ம கணக்கு பண்ணி நம்ம மாடு வளர்க்க போகிறது இல்லை. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வரும் நம்ம கரெக்டாக கணக்கு பண்ணோம்னா. ஆனால் நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு கிடமாட்டு கண்டு போய் வாங்கினோம்னாலே நம்மளுக்கு ஒம்பதாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்துக்குள்ளே தான் வரும். ஆனால் நம்ம வந்து நம்ம காலை மேலே இருக்க ஒரு ஈர்ப்புனால அந்த பாசத்தினால நம்ம பண்ணுறோம். ஆனால் நம்ம கடைசி தோல்வி அடையும் போது அதில் எந்த பயனுமே இல்லாமல் போயிடுது. அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க, நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதனாலும் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டுக்கு பால் இல்லைன்றது நாளுக்கு நாள் எனக்கு ரொம்ப மனவேதனை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம இந்தளவுக்கு பார்த்து இப்படி பிரயோஜனம் இல்லாமல் போச்சு, நம்ம அந்த காளையோட வாரிசு எடுத்து வளர்க்க முடியாமல் போச்சுன்னு கண்டுக்கு எதுவும் ஆயிருமோ என்னமோன்னு எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அப்புறம் ஒருத்தவங்க கேட்டாங்க, பரவாயில்லன்ற மாதிரி கேட்டாங்க. சரி, நான் அவங்களுக்கு வளர்ப்பு கொடுத்துட்டோம். அன்னைக்கு நான் அந்த கண்டை பார்த்து ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு. என்னால் அது உயிரோடு இருக்கா என்னன்றது கூட தெரியாது. இந்த காளையுமே நம்மகிட்ட இல்லை. அந்த மாடு சினையாக இருக்கும்போது இந்த காளை நம்மளை விட்டு பிரிஞ்சிருச்சு. ஏன்னா அது நம்ம காளை இல்லை, நம்ம மாமா காளை அவங்க ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு கொடுத்தாச்சு. எனக்கு தெரியாது இந்த மாடு கொடுத்தது. அதனால் இப்போ என்ன நான் அவங்ககிட்ட கேட்குறேன்னா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம செய்கிறது வந்து வெற்றியில் போய் முடியும். அது கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல வெற்றியை கொடுக்கும்னு நம்புகிறேன். நிறையா நாட்டு மாடுகளை வளங்க, நிறையா மாடுகளை காப்பாற்றுங்க. நான் வந்து எல்லா மாடுகளையும் உங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லல, நல்ல மாடுகள் இப்போ மஞ்சட்டு மாடாகட்டும், நல்ல மாடுகளை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு காப்பாற்றுனீங்கன்னா உங்களுக்கும் பயன் இருக்கும், அந்த மாடுகளுக்கும் பயன் இருக்கும், உங்களுக்கு ஒரு பேரும் கிடைக்கும், ஒரு புண்ணியமும் கிடைக்கும். நண்பர்களே நன்றி.